இதில் அவங்க வந்து கஸ்டடி பெட்டிஷன் கேட்டாங்க. அவங்க கஸ்டடி பெட்டிஷன் கேட்குறதுல எந்த நியாயமும் இல்லை. இருந்தாலும் நாங்கள் இன்வெஸ்டிகேஷனுக்கு கோஆப்ரேட் பண்ணுறோம் ஆன்னு சொல்லியிருக்கோம். சொன்னதுக்கப்புறமேல அந்த கஸ்டடி பெட்டிஷனில் அவங்க 7 நாள் கேட்டாங்க. கோர்ட்டு ஒரு நாள் தான் கொடுத்துருக்காங்க. 3 o'clock எடுத்துகிட்டு நாளைக்கு 3 o'clock கொண்டு வந்து ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து அட்வொகேட்ஸ் வந்து மீட் பண்ணுறதுக்கு இது பண்ணியிருக்காங்க. அவங்க யார் ஐஓவோ அவங்க பொறுப்பு அதுக்கு. அந்த ஐஓ வந்து அதுக்கான பொறுப்பெடுத்து அவர் வந்து இது அதை வீட்டில் இருந்து வந்து அவங்க கோர்ட்டில் போட்டது என்னென்னா, ஒரு அது இந்த நிகழ்ச்சியை வந்து பப்ளிஷ் பண்ண வீடியோஸ் தான் பார்க்க முடியும்.
இல்லை, அங்கே டாக்குமெண்ட் ஏதோ வீட்டில் எடுத்திருக்காங்களோ?
அதை விட்டுட்டு வீட்டு டாக்குமெண்ட்டெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு யார் ரைட்டு கொடுத்தான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை நான் கோர்ட்டில் போட்டுடுறேன்னாங்க. அவரோட செல்ஃபோனை வந்து 13th கோர்ட்டில் வந்து ஒப்படைக்கலை. அதை நம்ம பெட்டிஷன் போட்டிருந்தோம். அதை இன்றைக்கி கொண்டாந்து கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து வீட்டு டாக்குமெண்ட்ஸு க்கு நாளைக்கு பெட்டிஷன் போட சொல்லியிருக்காங்க. இது என்னென்னா, ஒரு தனிநபருடைய வருமானம், அவருடைய வாழ்வாதாரத்தை ஒழிப்பதற்கான எல்லா வேலையும் அதுதான் நாம் வந்து திருப்பியும் சொல்கிறோம். ஒரு குற்றமே இருந்தாலும் அந்த குற்றத்திற்கான நடவடிக்கைக்கு பதிலாக அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த வருமானத்தையும் எல்லாத்தையும் காலி பண்ணுவதற்கான வேலையை வந்து செய்கிறாங்க. இது குறிப்பாக வந்து சட்டத்துக்கு முரணான விஷயம்னு வந்து சொல்லியிருக்கோம். அவங்க பெட்டிஷன் போட சொல்லியிருக்காங்க.
அந்த திருவாரூரில் கண்டெய்னர் வீட்டில் அது சம்மந்தமாக
ஒன்றுமே அங்கே இல்லைன்னு சொல்லி அவங்களே சொல்கிறாங்க.
இப்போ திருப்பி ஜாமீன் நான் சொல்லுங்க, ரெண்டாவது மூணாவது முறை ஜாமீன் தாக்கல் பண்ணீங்களே பெயில்.
ஜாமீனே பேசலையே. அவங்க வந்து இன்றைக்கி கஸ்டடி பெட்டிஷன் தான் போட்டாங்க. ஜாமீன் நாம் போட்டிருந்தோம், அதுங்களாரையும் கஸ்டடி பெட்டிஷன் போட்டாங்க. அதில் ஒரு சண்டை வேணான்றது தான் நமக்கு. என்னென்னா, திருப்பி திருப்பி காவல்துறையினுடைய அதிகார பலம் என்பது மிக மோசமான ஒரு அதிகார பலம். அது காவல்துறை என்பது இன்றைக்கி சட்டப்படியெல்லாம் இல்லை. காவல்துறை என்பது தனது சட்டத்துக்கு முரணான எல்லா அதிகார பலத்தையும் வச்சிருக்கு. அந்த அதிகாரத்தின் பலத்தின் மீது தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டுகிறது. அந்த விஷயங்கள்ல அது நினைச்சதெல்லாம் செய்கிறாங்க. நாம் சட்டப்படி நடங்கன்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.